ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது வீரியப்படுத்தினால் விஷமும் மருந்தாகும். நாம் நினைக்கிறோம் இது விஷம், அது விஷம், இது விஷம்னு. ஹோமியோபதியை பொறுத்த அளவில் மருந்தை வீரியப்படுத்தப்படுகிறது. மருந்து தயாரிக்கும் பொழுதே அதை வீரியப்படுத்தல். வீரியப்படுத்தல் என்றால் என்ன? மருந்தின் அளவு குறைந்து கொண்டே போகும், ஆல்கஹாலின் அளவு மிகுதியாகவே போகும். அது மருந்து எப்படி தயார் பண்ணுற முறைன்னு பேசும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், மருந்து எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ அந்த வீரியப்படுத்தும் பொழுது விஷத்தன்மை எப்படி குறைகிறது? பாதரசம், மெர்கூரியஸ் அப்படின்னு ஒரு முக்கியமான மருந்து இருக்குது ஹோமியோபதியில். நிறைய வியாதியை சுகமாக்கும். அந்த பாதரசத்தை அப்படியே குடிச்சிட்டோம்னா ஆள் க்ளோஸ், அதுக்கு மருந்து கிடையாது. மேலே போட்டோம்னா கீழே அப்படியே ஓட்ட ஓட்ட வந்துடும். அந்த மாதிரியானது பாதரசம். ஆக இந்த பாதரசத்தையும் எப்படி மருந்தாக்குகிறார்கள்? அதற்கு அப்புறம் எட்டி நக்ஸ்வாமிக்கா என்பார்கள். அந்த எட்டி கொட்டையை அப்படியே சாப்பிட்டால் ஆள் க்ளோஸ் ஆயிரும். எட்டி மரப்பட்டையை சாப்பிட்டாலும் ஆள் க்ளோஸ் ஆயிரும். எட்டி பழத்தை சாப்பிட்டாலும் ஆள் க்ளோஸ் ஆயிரும். எல்லாமே கொடிய விஷம். அது மருந்தாக்கப்பட்டு நமக்கு பயன்படுகிறது ஹோமியோபதியில். மற்ற பேர் ஆச்சரியப்படுவார், என்ன நக்ஸ்வாமிக்கான்னு சொல்கிறான், மெர்கூரியஸ்ன்னு சொல்கிறான், இது சாப்பிட்டா ஆள் செத்து போவாங்களேன்னு. அப்படி கிடையாது. அதே மாதிரி கிருமிகளையும் நம்ம மருந்தாக்குறாங்க. டிபி கிருமியை எடுத்து டிபி கிருமியை அப்படின்னா நம்ம ஒட்டிக்கிடும். அதை மருந்தாக்குனா அதுக்கு அந்த நோய்க்கு அது மருந்தாகும். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயங்கள். ஆக மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷங்களை எல்லாம் எப்படி மருந்தாக்குகிறார்கள்? அந்த அந்த விஷத்தை ஒரு பங்கும் தொண்ணூத்தொம்போது பங்கு ஆல்கஹாலும் சேர்த்து குலுக்கினார் ஒரு எக்ஸ் பவர். அதனால தான் இந்த வீரியமான கொடிய மருந்துகளை ஆர்சானிக் ஆல்பம் விஷம்தான். அந்த ஆர்சானிக் ஆல்பங்கிறது தமிழில் வெள்ளைப்பதங்கம்.
அதனால் அந்த எல்லாமே விஷம்தான். அதை எப்படி மருந்தாக்குகிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறார்கள், அதுதான் முக்கியம். அப்போ அந்த ஆர்சானிக் ஆல்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளை பாசானம். வெள்ளை பாசானம்னா சாப்பிட்டோம்னா ஆள் உடனே செத்து போகும். அது கொரோனாவுக்கே அற்புதமான மருந்தாக அமையுது. எப்படி அமையுது? அதனுடைய வீரியப்படுத்துதல் முறை. ஒரு பங்கு ஆர்சானிக் ஆல்பமும் ஒரு தொண்ணூத்தொம்பது பங்கு ஆல்கஹாலும் சேர்ந்தால் ஒரு எக்ஸ். இப்படியே இரநூறு எக்ஸு போகும்போது இந்த மருந்து அணுவாகிறது. இந்த அணுவாக்கப்பட்ட மருந்து நமக்கு அதே நோயை சுகமாக்குகிறது. இதான் ஹோமியோபதியினுடைய ஒரு அற்புதம். ஆகவே இந்த ஹோமியோபதி மருந்து ஏன் சைடு எஃபெக்ட் இல்லை, ஏன் ரியாக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மருந்து அணுவாக்கப்படுகிறது. அணு நம்ம உடலில் கெடுதி இல்லாமல் வேலை செய்கிறது. மருந்தினுடைய பவர் கூட, அதே சமயத்தில் நோய் நீக்கும் தன்மை அதிகம், அதே சமயத்தில் நம்ம உடலை பாதிக்காது. ஆகவே தான் ஹோமியோபதியை சிறப்பு என்று சொல்லுகிறோம். நிறைய பேரை சாப்பிடுங்க என்று சொல்லுகிறோம். ஆனால் மக்களுடைய நிலைமை இன்னும் புரியலை. என்ன அது அந்த மருந்து எப்படி வேலை செய்யுது என்று நிறைய பேருக்கு தெரியலை. அதுதான் காரணம். ஆகவே இந்த ஹோமியோபதி மருந்து நீங்கள் இது விவரம் தெரிந்தவர்கள், இது பாய்சன் என்றோ அது நம்மளை உடனே கிடக்கும். சைனைடு கூட மருந்து, சைனைடு கூட ஹோமியோபதியில் ஒரு மருந்து. சைனைடு அப்படி போட்டால் அஞ்சு நிமிஷத்தில் ஆள் க்ளோஸ் ஆயிரும். அதான் சைனைடு அந்த மருந்தாக்கப்பட்ட வீரியமாக்கப்பட்ட ஒன் எம் பவரில் சாப்பிட்டோம்னா நிறைய நோய் அற்புதமாக சுகமாகும். ஆகவே ஹோமியோபதி மருந்தை பொறுத்த அளவில் நீங்கள் விஷம் என்று நினைப்பது கூட மருந்து, நோயினுடைய கிருமி என்று என்று நினைப்பது கூட மருந்து. ஆகவே நீங்கள் ஹோமியோபதி மருந்தை தைரியமாக எடுக்கலாம். ஆனால் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுக்க வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து ஹோமியோபதி மருந்தை சாப்பிட்டீங்கன்னா எந்த நோய்க்கு சாப்பிட்டீங்களோ அந்த நோய் சுகமாகும். திரும்ப நார்மலுக்கு வந்தவுடனே திரும்பவும் தொடர்ந்து சாப்பிடும்போது அந்த நோய் வந்துடும், அந்த சிம்டம்ஸை உருவாக்கிறோம். ஆகவே அதற்கு பிறகு நம்ம மருந்து பார்க்கறது கொஞ்சம் சிரமம். ஆகவே இந்த ஹோமியோபதி ம மருத்துவத்தை நீங்கள் ஒன்று நன்றாக படித்து தெளிவு பண்ணி சாப்பிடுங்கள். அப்படின்னால் ஒரு ஹோமியோபதி மருத்துவருடைய ஆலோசனை ஒன்றுக்கு ரெண்டு பேர்கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு எது உங்களுக்கு சரி என்று படுகிறதோ அந்த மருந்தை சாப்பிட்டு வந்தீர்களேயானால் நீங்கள் நெடுங்காலம் வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.